வணக்கம். கந்தசாமி நாட்டு மருந்து கடை இது. சென்னையில் எங்கன்னா இது போரூர் சிக்னல் கிட்ட டுவர்ட்ஸ் நீங்கள் வடபழனி போகிற ரூட்டில் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா பூர்விகா ஆப்போசிட்டில் இருக்கும். பக்கத்தில் தங்கம் ஸ்டோர்னு இருக்கும், அது பக்கத்து கடை. எங்ககிட்ட
என்ன மாதிரி பொருட்கள்லாம் இருக்குண்ணா இது?
சார், எங்ககிட்ட நாட்டு மருந்து எல்லாமே இருக்குது சார். சுக்கு, மிளகு, திப்பிலி, அது மாதிரி கடுக்காய், சித்திரத்தை, அதிமதுரம், சளி, இருமல், எல்லாமே எல்லா நோய்க்கும் இருக்குது சார் நம்மகிட்ட.
என்ன மாதிரியான பிரச்சனைக்கு மக்கள் வந்து வாங்குறாங்க?
மக்கள் வந்து மெயினாக சுகருக்கு நிறைய பேர் வாங்குறாங்க. அப்புறம் வந்து கிட்னி கல், பித்தப்பை கல், கை கால் வலி, தலைவலி, அந்த மாதிரி இதுக்கு வாங்குறாங்க சார் மெயினாக. அதே மாதிரி சிறுநீர் பிரச்சனைக்கு, ஆண்மை பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட இருக்குது சார். ஆண்மை பிரச்சனைனா அவங்கக்கிட்ட அஸ்வகந்தா பொடியாகவும் இருக்கும், அஸ்வகந்தா லேகியமாக இருக்குது. அதெல்லாம் நல்லா உடம்பு நரம்பு ஸ்ட்ரென்த் இருக்கும். பூசணி விதை, இந்த மாதிரி விதைகள் ஐட்டம் எல்லாமே இருக்குது சார் நம்மகிட்ட.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுருக்கீங்க இதை தவிர?
நம்மக்கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது சார். முந்திரி, பாதாம், திராட்சை, ஸ்வீட் நெல்லிக்காய், பூசணி விதை, தர்பூசணி விதை, விதைகள் ஐட்டம் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ரேட்லாம் எப்படி? Wholesale price?
Sir எல்லாமே நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்டு தான். நம்ம வந்து பஜாரில் என்ன ரேட்டு, நீங்கள் பாரிஸில் அங்கே என்ன ரேட்டு வாங்குறீங்களோ அதே ரேட்டு தான் நாங்கள் இங்கே கொடுக்குறோம். ஏன் இப்படி எப்படி கம்மியாக கொடுக்க முடியுதுன்னா, நாங்கள் வந்து மொத்தமாக வாங்கிடுவோம். எல்லாமே ஒரு ஒரு மூடை வாங்கிறதுனால நாங்கள் லூஸில் எல்லாமே கம்மியாக கொடுக்குறோம்.
சார், உடம்புல எல்லா பிரச்சனையும் இருக்குது. இப்போ வந்து வயிறு வலி, வயிறு வலின்னா நமக்கு வந்து வயிறு சம்மந்தமான பிரச்சனைனா கடுக்கா அந்த மாதிரி சாப்பிட்லாம். உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கெல்லாம் வந்து அஸ்வகந்தா, அப்புறம் வந்து நல்ல சுகருக்குலாம் ஆவாரம்பூ, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
நிறைய பேர் இங்கிலீஷ் மெடிசனை போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லதா இது நல்லதா?
சார், நம்மளது நாட்டு மருந்து வந்து சைடு எஃபெக்டே கிடையாது. நமக்கு ஸ்ட்ரைட்டாக அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது சாப்பிட்டீங்கன்னா கூட இது அரை மணி நேரத்துக்கு பொறுத்து இதை சாப்பிடலாம். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இந்த நாட்டு மருந்து எடுத்தீங்கன்னா கூட அரை மணி நேரம் பொறுத்து அது சாப்பிடலாம். நம்மளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. நல்லா இருக்கும் பொருள் எல்லாமே. ஆரோக்கியமாக வாழணும்னா நாட்டு மருந்து கடைக்கு வாங்க, நம்ம நாட்டு மருந்து கடைக்கு வாங்க, நான் ஹோல்சேல் ரேட்டில் போட்டு தருவோம். இனிமேல் வந்து நாட்டு மருந்து தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. பாரம்பரிய இது வந்து நாட்டு மருந்து தான். நாட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். இதுமாரி நம்ம கடைக்கு வாங்க, கந்தசாமி நாட்டு மருந்து கடை. கடை ஃபோன் நம்பர் 8072561662.